அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 13ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தையின் 2வது வரி. ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாய் இருக்கட்டும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நமக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்து வாழ்வது ஒன்றே நம் வாழ்வின் லட்சியமாக இருக்க வேண்டும். நமக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்து வாழ்வது ஒன்றே நம் வாழ்வின் குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்று புனித பவுல் இங்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நமக்கு அடுத்து இருப்பவரை நாம் அன்பு செய்து வாழும் போது நாம் பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் ஜொலிப்பதால் அந்த தூய ஆவியானவர் தங்கி வாழ்கிற ஆலயமாக நாம் திகழ்கிறோம். நமக்கு அடுத்து இருப்பவரை நாம் அன்பு செய்து வாழும் போது நாம் திருச்சட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி வாழ்வதால் தந்தையாம் கடவுளும் ஆண்டவர் இயேசுவும் நம்மோடு இணைந்து வாழ்கிறார்கள் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 23ஆம் இறை வார்த்தையும் புனித யோவான் எழுதிய 2ஆம் திருமுகம் முதல் அதிகாரம் 9ஆம் இறை வார்த்தையும் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. இவ்வாறு நமக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்து வாழும் போது மூவொரு இறைவன் தங்கி வாழுகிற ஆலயமாக நாம் திகழ்வதால் இந்த உலகிலும் நிறைவான ஆசி பெற்ற மக்களாக நாம் வாழ்வோம். இந்த உலக வாழ்வின் முடிவில் விண்ணக ராஜ்யத்தில் நாம் மிகுந்த செல்வந்தராக இருப்போம். மாறாக நம்மை போல் நமக்கு அடுத்து இருப்பவரை நாம் அன்பு செய்து வாழவில்லை என்று சொன்னால் நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழாததால் தூய ஆவியானவர் நம்மை விட்டு விலகி சென்று விடுவார். நமக்கு அடுத்து இருப்பவரை நாம் அன்பு செய்து வாழவில்லை என்று சொன்னால் திருச்சட்டத்தை நிறைவேற்ற நாம் தவறுவதால் தந்தையாம் கடவுளும் ஆண்டவர் இயேசுவும் நம்மை விட்டு விலகி சென்று விடுவார்கள். இவ்வாறு நாம் நமக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்யாமல் அவருக்கு தீங்கு இழைத்து வாழ்வோம் என்று சொன்னால் மூவொரு இறைவனும் நம்மை விட்டு விலகி சென்று விடுவதால் நாம் இந்த உலகிலும் ஆசிரை இழந்து வாழ்வோம். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வை இழந்து நிற்கிற பரிதாபத்திற்குரிய வெள்ளாடுகளாக நாம் இருப்போம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இறுதி நாளின் தீர்ப்பு பிறர் அன்பின் அடிப்படையில் தான் இருக்கும் என்று இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்வதால் விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெறும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்ற மக்களாக நாம் வாழ்வதால் நம்மை போல் நமக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்து வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகில் மூவொரு இறைவன் தங்கி வாழ்கிற ஆலயமாக நாம் திகழ்வதால் இந்த உலகிலும் நாம் மிகுந்த ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த உலக வாழ்வின் முடிவில் விண்ணக ராஜ்யத்தில் நாம் மிகுந்த செல்வந்தராக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதா அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி, இந்த உலகிலும் மறு உலகிலும் நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் எமக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்து வாழ்ந்து இந்த உலகில் நாங்கள் ஒளியின் மக்களாக திகழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரா வரப்போகிற நாட்களில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.